நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், அதாவது கடையில் போய் வாங்காமல் நான் வீட்டிலே செய்யலாம் சகோதரிகளே. இப்போ பாருங்கள், நான் 100 150 சிக்கன் வாங்கியிருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி. அதனால் சிக்கன் பொடி, தனி மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, சால்ட்டு சேர்த்து இப்போ இது கிளறி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன் சகோதரிகளே. அதுக்கப்புறம் ஒரு கடா வச்சுருக்கேன், ஒரு 2 ஸ்பூனு கல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து விட்டு இப்போ நம்ம கிளறி வச்சிருந்த சிக்கனை இதில் சேர்த்து விட்டு நல்லா சிம்மிலே வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு இதை ஃப்ரை பண்ணி அந்த பக்கம் நான் எடுத்து வச்சிடுறேன் சகோதரிகளே. அதுக்கப்புறம் பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. வந்து நான் எதில் வேணாலும் அளவு எடுத்துங்க. நான் ஒரு சின்ன ரோட்டா சொம்பில் தான் எடுத்திருக்கேன். இந்த அரிசிக்கு 1.5 சொம்பு தான் தண்ணி வைக்கணும் சகோதரிகளே. இது வந்து ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுருக்கேன் ஃபேன் காற்றுல. அதுக்கப்புறம் ஒரு கடா வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய் சேர்த்து விட்டு பொடியை நறுக்கின ஆனியனை சேர்த்து இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு 2 முட்டையை சேர்த்து விட்டு நல்லாவே கிளறிக்கலாம். ஆனியன் ஒரு பாதி வதங்கினோடனே முட்டையை சேர்த்துருங்க. அடுத்தது கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருஞ்சீரக பொடி, கொஞ்சம் சால்ட்டை சேர்த்து விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதில் கொத்தமல்லி கீரை பொடியாக நறுக்கிறது சேர்த்து அப்படியே ஒவ்வொன்றா வதங்கிட்டே இருக்கணும் சகோதரிகளே. இப்போ சாதம் ஆறிடுச்சு. இதை ஒரு 2 கைப்பிடி சேர்த்து விட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள் சகோதரிகளே. வீடே நல்லா கப்ப கப்பன்னு. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் கேரட்டும் மிளகு பொடி சேர்த்து சிக்கன் பொரிச்சதை சேர்த்து விட்டு, நீங்கள் வந்து கோஸ் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துங்க சகோதரிகளே, கோஸும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட தீர்ந்து போச்சு சகோதரிகளே. நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் சகோதரிகளே. சப்போர்ட்.